திரிசூலம் வசூலில் சாதனை படைத்த சிவாஜியின் இரநூறாவது படம். இதை பற்றி எம்ஜிஆர் சொன்ன சுவாரஸ்யமான செய்தி. இருபத்தி ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் வெளியானது நடிகர் திலகத்தின் இரநூறாவது படமான திரிசூலம். வெளியாகி நூறு நாட்களை கடந்து ஓடிக்கொண்டிருக்கும் நேரம். அப்போது ஒரு நிகழ்ச்சிக்கு அன்றைய முதல்வர் எம்ஜிஆர் அவர்களை அழைப்பதற்காக நடிகர் திலகம் கோட்டைக்கு சென்றிருக்கிறார். அந்த நேரத்தில் எம்ஜிஆர், என்ன கணேசு, உன் இரநூறாவது படம் எப்படி போகுது என்று கேட்க, அதற்கு சிவாஜி, பரவாயில்லை, நல்லா போகுதுன்னு சொல்கிறாங்கண்ண என்று பதில் சொன்னாராம். பரவாயில்லையா என்று கேட்டு இன்டர்காமில் ஏதோ கூப்பிட்டு சொன்னாராம். சற்று நேரத்தில் ஒரு ஃபைல் அவர் டேபிளுக்கு வந்ததாம். அதை திறந்து காட்டிவிட்டு, இது கமர்ஷியல் டாக்கீஸ் ஃபைல், இதிலே உன் படம் எந்தெந்த ஊரிலே எவ்வளவு நாள் ஓடி இருக்கு, எவ்வளவு வசூல் ஆகியிருக்கு எல்லாம் இருக்கு. கவர்மெண்ட்டுக்கு வரைய எவ்வளவு வருமானம் கிடச்சிருக்குன்னு பார்த்தா தமிழ் சினிமா மூலமாக இவ்வளவு நாளிலே இவ்வளவு வருமானம் வேறு எந்த படத்திற்கும் வந்ததில்லைன்னு எனக்கு நோட்டு போட்டு அனுப்பிச்சிருக்காங்க. நீ என்னடான்னா பரவாயில்லைன்னு சொல்கிற என்று கேட்டாராம் எம்ஜிஆர். ஆனால் சிவாஜிக்கு அந்த வசூல் விவரங்கள் தெரியாது என்பதை எம்ஜிஆர் பிறகு தெரிந்து கொண்டாராம். தமிழ் திரைப்படத்துறைக்கு அரசாங்கம் சில சலுகைகளை கொடுப்பதற்கு திரிசூலம் ஒரு காரணமாக இருந்தது என்று ராம்குமார் ஒரு நிகழ்ச்சியை சொன்னாராம்.